இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று திருவருகை காலத்தின் நான்காம் ஞாயிறில் நாம் அடியெடுத்து வைக்கின்றோம். இன்னும் ஒரு சில நாட்களில் கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை கொண்டாட நாம் ஒவ்வொருவரும் மும்முரமாக தயாரித்துக் கொண்டிருப்போம் என்பதுதான் உண்மை. இன்றைய நாளில் நாம் நான்காவது மெழுகுதிரியான அன்பின் மெழுகுதிரியை ஏற்றி இந்த வழிபாட்டை தொடங்குகின்றோம். இந்த அன்பு செயல் என்பது இறைவன் இந்த மானுடத்தை மீட்க மேற்கொண்ட முதல் செயல். அன்பிற்குரியவர்களே, இறைமகன் கருவான நாள் தொடக்கம் மீட்பு பணியும் தொடங்கியது என்பதுதான் இந்த வழிபாடுகள் நமக்கு உணர்த்துகின்ற உண்மை. இறைவன் இந்த மானுடத்தை மீட்க தேர்ந்து கொண்ட வழி என்பது தாய்மை மூலமாக. ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து அவள் வயிற்றில் கருவாக உருவாகி பத்து மாதங்கள் உதரத்தில் சுமந்து இந்த உலகில் வெளிவர வேண்டும், மீட்பராக வர வேண்டும் என்பதுதான் இறை தந்தையின் திட்டம் என்பதை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. தாய்மை இறைவன் பெண்களுக்கு கொடுத்த ஒரு அற்புதமான வரம். தாய்மை கிடைக்காதா என்று ஏங்குகின்ற பெண்கள் ஏராளம் ஏராளம். அதிலும் இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலான பெண்கள் வேலை வேலை என்று வேலையில் அதிகமாக கவனம் செலுத்துகின்ற இந்த காலகட்டத்தில் குழந்தை பிறகு பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணத்தில் இருந்துவிட்டு சில வருடங்கள் கடந்த பிறகு குழந்தை இல்லாமல் ஏக்கத்தில் தவிக்கின்ற பெண்களும் உண்டு, குழந்தை இல்லையே என்று மகிழ்ச்சியாக இருக்கின்ற பெண்களும் உண்டு. ஆனால் பெரும்பாலும் குழந்தை இல்லாமல் ஏக்கத்தினால் வாடுகின்ற பெண்களைத்தான் அதிகம் பார்க்கின்றோம். தாய்மை என்பது பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களுக்கும் அது முக்கியமான ஒன்று. தன் ஆண்மையை நிரூபிக்க அவனின் துணை தாய்மை அடையும் போது அந்த கணவனும் மகிழ்ச்சியின் உச்சத்திற்கு போகின்றான். அவ்வாறு ஒரு கணவனால் தன் மனைவிக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க முடியவில்லை என்று சொன்னால் சமுதாயம் அவனை கேவலமாக பார்க்கும். ஆக ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த தாய்மை, குழந்தை பேறு என்பது மிகவும் அவசியமான ஒன்று. பெண்கள் திருமணமாகி ஒரு சில மாதங்கள், குறிப்பாக ஆறு மாதங்கள் கடந்தாலே அண்டை வீட்டாரும் நண்பர்களும் கேட்கின்ற கேள்வி என்ன தெரியுமா? என்னப்பா, ஏதும் விசேஷம் உண்டா என்று கேட்க ஆரம்பித்து விடுவார்கள். இந்த விசேஷம் என்றால் என்ன? அதாவது திருமணம் முடிந்துவிட்டது, தாய்மை அடைந்து விட்டாயா என்பதுதான் அவர்கள் நாசுக்காக கேட்கின்ற கேள்வி. அப்படி தாய்மை அடையவில்லை என்றால் அதற்காக அந்த பெண்கள் சில சிறப்பு பூஜைகள் செய்வார்கள், சில நோன்புகள் இருப்பார்கள், அதுவும் கடந்தால் மருத்துவரை பார்க்க போவார்கள், ஏதாவது குறை இருக்கிறதா என்று பார்ப்பதற்காக. பல வருடங்களுக்கு முன்பு கருத்தாங்கினாலும் அவர்கள் தங்கள் அன்றாட வேலையை செய்தார்கள். ஆனால் இன்று தாய்மை அடைந்தவுடன் மருத்துவரை பார்க்க செல்லுகின்றார்கள். அவர்களோ நீங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது, மாடிப்படி ஏறக்கூடாது, குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்யக்கூடாது, நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு படுத்து ஓய்வு எடுக்கணும், இல்லாவிட்டால் ரொம்ப கஷ்டம் என்று சொல்லி பயமுறுத்தி வைத்து விடுகின்றார்கள். விளைவு, இந்த காலத்து இளம் பெண்கள் தாய்மை அடைந்தவுடன் எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதால் பிரசவம் என்பதும் கடினமாய் போய்விடுகிறது. இயற்கையாய் பிறக்க வேண்டிய குழந்தைகளை பெரும்பாலும் அறுவை சிகிச்சை, இந்த சி செக்ஷன் சொல்வார்களே, அதன் மூலமாகத்தான் அந்த குழந்தைகளை வெளியில் எடுக்க வேண்டிய நிலை. இயற்கையாக பிறப்பதற்கு பதிலாக அறுவை சிகிச்சை எடுத்து அதற்கு பல லட்சக்கணக்கில் பணம் செலவு செய்து பெற்றெடுக்க வேண்டிய சூழ்நிலைதான் இன்று பரவலாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். தாய்மை அடைந்தவுடன் அனைவரின் கவனமும் அந்த பெண்ணின் பக்கம் திரும்பிவிடுகின்றது. அந்த பெண்ணை இரண்டு குடும்பங்களும், கணவன் வீட்டு உறவுகளும் தாய் வீட்டு உறவுகளும் தாங்கு தாங்கு என்று தாங்குவதை பார்த்திருக்கின்றோம். ஆனால் ஏழை எளிய குடும்பத்தில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த பெண்கள் தாங்கள் தாய்மை அடைந்தவுடன் வீட்டில் அமர்ந்திருக்க முடியாது, அவர்களால் ஓய்வெடுக்க முடியாது. கூலி வேலை பார்க்கின்றவர்கள் அந்த வேலை பார்த்தால்தான் குடும்பத்தை ஓட்ட முடியும் என்ற ஒரு நிலை இருக்கின்றதால் ஒரு சில நாட்கள் மட்டும் ஓய்வெடுத்துவிட்டு தங்கள் வேலைகளை கவனிக்க, அது வீட்டு வேலையாக இருக்கலாம், வெளி வேலையாக இருக்கலாம், எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலையை பார்க்க புறப்பட்டு விடுவார்கள் என்பதுதான் உண்மை. அன்பிற்குரியவர்களே, அன்னை மரியாள் தூய ஆவியின் வல்லமையால் கருத்தரிக்கிறாள். அவள் கருத்தாங்கிய உடனேயே அவளின் அன்பு பணி தொடங்குவதை நாம் பார்க்கலாம். அவள் ஏற்றுக்கொண்ட இறை குழந்தையின் விருப்பப்படி அடுத்தவர் வாழ்வினில் உதவிக்கரம் நீட்டி அவர்கள் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியினை கொண்டு வர வேண்டும். அதுவே தன் உதரத்தில் தங்கியிருக்கின்ற குழந்தையின் விருப்பம் என்பதை அறிந்தவளாய் அந்த குழந்தை தொடங்கிய பணியை அவள் தன் வாழ்க்கையில் செய்வதை நாம் பார்க்கலாம். இதை எப்படி ஏற்றுக்கொள்வது என்ற கேள்விக்கு சான்றாக வானதூதர் சொன்னதுதான். உம் உறவினரான எலிசபெத்தும் தன் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கின்றார். கருத்தரிக்க இயலாது என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாம் மாதம் என்ற செய்தி அவளுக்கு கொடுக்கப்படுகின்றது. நீ அவளது உறவினர், அவளோ முதுமை நிலையில் இருக்கின்றவள், அவளுக்கு துணைக்கென்று யாரும் இல்லை. முதுமையில் பிரசவம் என்பது கடினமான ஒன்று. எனவே நீ போய் அவளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று வானதூதர் ஒருபோதும் சொல்லவில்லை.
அவர் சொன்ன செய்தி, உன் உறவினர் உறவினரான எலிசபெத்தும் முதிர்ந்த வயதில் கருத்தரித்திருக்கிறாள் என்று மட்டும்தான். இந்த செய்தி அவளுடைய உள்ளத்திற்குள் நுழைந்த உடனேயே எப்பொழுது ஆகட்டும் என்று இறை வார்த்தைக்கு, இறைவனின் விருப்பத்திற்கு செவி சாய்த்தாளோ, எப்பொழுது இறை விருப்பத்தை ஏற்றவுடன் ஆவியானவர் அவரில் இறங்குகின்றாரோ, மரியாள் தாய்மை அடைகின்றாளோ, தாய்மை அடைந்த அடுத்த நொடியிலேயே தன் பயணத்தை மேற்கொள்ளுகின்றார். அன்பிற்குரியவர்களே, அதாவது தன் முதல் பணியை தொடங்குகின்றார் மரியாள். மரியாள் வாழ்ந்தது நாசரேத் என்னும் ஊர், எலிசபெத் வாழ்ந்தது ஐன் கரீம் என்ற ஊர். இந்த இரண்டு ஊருக்கும் இடையில் நூத்தி பத்து மைல்கள் என்று கூறுகின்றார்கள். அதாவது நூத்தி அறுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தூரம் என்பார்கள். இரண்டுமே மலை ஊர்கள். நாசரேத்தை விட ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தாறு அடி உயரத்தில் எலிசபெத் வாழ்ந்த ஊர் இருந்தது. அவர் கருத்தாங்கிய உடனே அவளுக்கு உதவி செய்ய வேண்டும், பிரசவ நேரத்தில் உடனிருக்க வேண்டும், என்னால் ஆன உதவியை செய்ய வேண்டும், நல்ல விதமாக அவர் தன் பிள்ளையை பெற்றெடுக்க நான் துணையாக இருக்க வேண்டும் என்பதுதான் மரியாளின் எண்ணமாக இருந்தது என்று கூறலாம். எனவேதான் தன் மகனின் மீட்பு திட்டத்தை இளம் வயது மரியாள் தொடங்கி வைக்கின்றார். இந்த நூத்தி அறுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் அவள் நடந்தாக வேண்டும். மேடு பள்ளங்கள், திருடர் பயம், காட்டு விலங்குகளின் அச்சுறுத்தல், இப்படியாக எவ்வளவோ இருந்தாலும் அனைத்தையும் கடந்துதான் அந்த பயணத்தை மேற்கொள்ளுகிறாள் அன்னை மரியாள். ஒருவர் கூறுகின்றார், ஒருவேளை யோசேப்பு மரியாளுக்கு துணையாக சென்று ஐன் கரீம் கொண்டு போய் விட்டுவிட்டு தன் தொழிலை செய்வதற்காக அவர் திரும்பி வந்திருக்கலாம் என்கிறார்கள். இன்னொருவர் கூறுகின்றார், மரியாள் இளம் பெண்ணாக இருந்தாலும் அவள் துணிச்சலான ஒரு பெண், எதையும் கண்டு பயப்படுபவள் கிடையாது. எனவே அவள் துணிந்து இறைவன் என்னோடு இருக்கிறார் என்ற துணிவில் அவள் சென்றிருக்கலாம் என்கிறார். இங்கே இரண்டு கர்ப்பிணி பெண்கள் சந்திக்கின்றார்கள். ஒருவர் இளையவர், மற்றவர் முதியவர். இரண்டு பேரின் தாய்மையுமே இயற்கைக்கு அப்பாற்பட்டது என்று கூறலாம். ஒன்று, வயதான காலத்தில் குழந்தை பிறக்க முடியாத ஒரு தருணத்தில் இறைவனின் ஆசீரால் ஒரு தாய்மை பேரை பேற்றை அடைவது. இரண்டாவது, திருமணம் ஆகாமல் இள வயதிலேயே தாய்மை பேற்று அடைவது என்று சொல்லலாம். இந்த இரண்டு பேர் சந்தித்தாலும் சந்தித்தது இரண்டு பேர் அல்ல, மாறாக நான்கு பேர். கருவில் உள்ள இருவர், அவர்களை சுமந்த இருவர் என்று பார்க்கலாம். நாம் ஒருவர் வீட்டிற்கு போகும் பொழுது அல்லது வெளியில் பார்க்கின்ற பொழுது நாம் முதலில் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிப்போம். அதுதான் நமது பண்பாடும் கூட. என்ன, நல்லா இருக்கீங்களா, அது சாப்பிட்டீங்களா, பிரைஸ் லார்ட், ஸ்தோத்திரம், அல்லேலூயா என்று சொல்லி வாழ்த்துகிறோமே, அதுபோல மரியாளும் எலிசபெத்தை வாழ்த்தியிருக்க வேண்டும். என்ன சொல்லி வாழ்த்தினார் என்று விவிலியத்திலே கொடுக்கப்படவில்லை. ஆனால் மரியாளின் வாழ்த்தை கேட்டதும் எலிசபெத் மட்டும் மகிழவில்லை, மாறாக அவளின் வயிற்றில் இருந்த குழந்தையும் அக்களிப்பால் மகிழ்ச்சியால் துள்ளிற்று என்று விவிலியம் கூறுகிறது. அப்படியானால் அது எப்பேற்பட்ட வாழ்த்துச் செய்தி என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். மரியாளின் வருகை அந்த குடும்பத்திற்கு மகிழ்ச்சியை கொண்டு வந்தது. அன்பிற்குரியவர்களே, அதற்கு மறுபதிலாக வாழ்த்தாக மரியாளுக்கு என்ன நடந்தது? தெரிந்து வாழ்த்தினாரா, தெரியாமல் வாழ்த்தினாரா என்று தெரியவில்லை. ஆனால் தூய ஆவியால் நிரப்பப்பட்டவராய் எலிசபெத்து கூறுகின்றார், பெண்களுக்குள் நீர் ஆசீர் பெற்றவர், உம் வயிற்றினில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. பெண்களுக்குள் நீர் ஆசீர் பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. மரியாள் சுமந்து வந்த மீட்பரை கண்டதும் அவரின் முன்னோடியான திருமுழுக்கு யோவான், அதாவது எலிசபெத்தின் வயிற்றில் கருவாக இருந்த குழந்தை துள்ளியது என்கிறார்கள். பழைய ஏற்பாட்டில் உடன்படிக்கை பேழையை மீண்டும் கொண்டு வந்தபோது தாவீது அரசன் உடன்படிக்கை பேழை முன் நடனமாடினார் என்று விவிலியம் கூறுகின்றது. நடனமாடி ஆண்டவரை வரவேற்றார் என்று கூறுவதை பார்க்கலாம். அதுபோல இயேசுவின் வருகையை கண்டு திருமுழுக்கு யோவான் துள்ளி குதித்து வரவேற்றார் என்கிறது விவிலியம். ஆக மரியாள் இயேசுவின் வருகையானது அங்கே உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வந்தது என்றால் அது மிகையாகாது. அன்னை மரியாள் எலிசபெத்தோடு மூன்று மாதம் தங்கி திருமுழுக்கு யோவானின் பிறப்பிற்கு பின் அவர் வீடு திரும்பினார் என்று பார்க்கின்றோம். அதாவது ஏதோ போனோம், அவரை பார்த்தோம், வாழ்த்தினோம், திரும்பி வந்தோம் என்று அல்ல. மாறாக இந்த காலகட்டத்தில் எலிசபெத்துக்கு என்னுடைய உதவி தேவை என்பதை உணர்ந்தவளாய் மூன்று மாதம் அவளோடு தங்கி அவளுக்கு பணிவிடைகள் செய்து அவளை குளிப்பாட்டி உணவு சமைத்து கொடுத்து என்று எப்படியாக பல்வேறு காரியங்களை அவருக்கு செய்து அதன் பிறகுதான் குழந்தை பிறந்து ஒரு மாதம் கழித்துத்தான் மரியாள் வீடு திரும்புகின்றார் என்பதை நாம் பார்க்கலாம். ஆக இந்த அன்பு சேவையானது அரைகுறையானதல்ல, முழுமையானது. அவளின் தேவையை உணர்ந்து அவரோடு இருந்து பணிவிடை புரிந்துவிட்டு திரும்பி வருகின்ற அற்புதமான அன்பு செயல். இதைத்தான் இறைவன் சொன்னார், பணிவிடை பெற அல்ல, பணிவிடை புரியவே நான் வந்தேன். அதைத்தான் தான் கருவில் இருக்கும் பொழுதே அவருடைய தாயார் அந்த பணியை தொடங்கி வைத்திருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். இன்றைய முதல் வாசகம் மீகா நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. மீகா காலத்தில் இஸ்ரேல் மக்கள் அசிரிய படையெடு படையெடுப்பினால் துன்பத்திற்கு ஆளாகின்றார்கள். அவர்களும் எங்களுக்கு மீட்பு கிடைக்குமா என்று எதிர்பார்த்து வேதனையோடும் விரக்தியோடும் இருக்கின்ற போதுதான் மீகா இறைவாக்கினர் கூறுகின்றார், உங்களுக்கு மீட்பு உண்டு, உங்களுக்கு விடுதலை உண்டு என்ற நம்பிக்கை செய்தியை ஊட்டுகின்றார். இஸ்ரேலை ஆளப்போகின்றவர் யூத மன்னன் தாவீதின் ஊரினிலிருந்து தோன்றி உங்களை எதிரிகளிடமிருந்து மீட்டு உரிமை வாழ்வை கொடுப்பார், நீங்கள் தைரியமாக இருங்கள் என்பதே அந்த செய்தியாகும். ஆக இயேசுவின் பிறப்பு பெருவிழாவிற்கு தயாரிக்கின்ற நாம் முதலில் இறைவனால் எதனை செய்ய முடியும், எதனையும் செய்ய முடியும் என்று நம்ப வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் மரியாள் இயேசுவை சுமந்து சென்றது போல இயேசுவை சுமந்து பிறருக்கு கொடுக்க வேண்டும். நம்முடைய வருகை பிறருக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டுமே ஒழிய வேதனையை கொடுக்கக்கூடாது. இயேசுவின் தாய் என்று உயர்த்தப்பட்டாலும் அதனை ஒரு பொருட்டாக பார்க்காமல் பணிவிடை புரியச் சென்றது போல நாமும் எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருந்தாலும் அந்த பதவியும் அதிகாரமும் கொடுக்கப்பட்டது பிறருக்கு பணிவிடை புரியத்தானே தவிர அவற்றை பயன்படுத்தி கொண்டு பணிவிடை பெறுவதற்காக அல்ல என்பதை உணர்ந்து நாம் நம்முடைய பணிகளை செய்ய முன்வர வேண்டும். நாமும் வாழ்க்கையில் துன்பத்தின் மூலமாக நொறுங்கி போயிருக்கின்ற வேளையில் இறைவன் நம்மை மீட்பார், நமக்கு விடுதலை கொடுப்பார் என்று முழுமையாக நம்ப வேண்டும். அமைதியின் ஒளியை ஏற்றுகின்ற, அதாவது அன்பின் ஒளியை ஏற்றுகின்ற இந்த நாளில் இறைவனின் வருகை நம் ஒவ்வொருவருக்கும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் நல்ல அன்பையும் கொண்டு வர வேண்டும். எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த அன்பு செய்தி நம் உள்ளத்தில் மட்டுமல்லாமல் நம் உள்ளத்தை நிரப்பி பிறருடைய வாழ்க்கையில் சென்று சேர வேண்டும். அன்பு செயல் செய்வதே நமது பணி என்பதை நாம் உணர்ந்து வாழ வேண்டும் என்று இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். எனவே இந்த அற்புதமான நாளில் நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டியது அதுதான். அன்பினால் உந்தப்பட்டவர்களாய் அன்புக்குரிய காரியங்களை செய்ய அன்னை மரியாள் விரைந்ததைப் போல நம் மத்தியில் வாழுகின்ற தேவையில் இருக்கின்றவர்களுக்கு நம்மால் முடியும் என்று சொன்னால் முடியக்கூடிய உதவிகளை அரைகுறையாக அல்ல முழுமையாக செய்து உதவ வேண்டும் என்பதுதான். எனவே இந்த நான்காவது வாரத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்ற நான் உங்களுக்காக வழக்கம் போல என்றும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன் என்ற உறுதியை உங்களுக்கு அளிக்கிறேன். என் ஜெபத்தில் என் நண்பர்கள், ஜெப உதவி கேட்டவர்கள் என்று அனைவருக்காகவும் ஜெபிக்கின்றேன். எனக்காக என் பணி சிறக்க நீங்கள் ஜெபிக்க அன்போடு அழைக்கின்றேன். அன்பிற்குரியவர்களே, ஒவ்வொரு வாரமும் முடிந்த அளவு என்னுடைய செய்தியை கேட்டு நீங்கள் பயன் பெறுவீர்கள் என்று நம்புகின்றேன். இது செய்தியின் இறுதியில் வந்தாலும் இந்த செய்தியை கேட்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது நன்றிகளும் பாராட்டுக்களும். தொடர்ந்து கேட்டு இந்த சிந்தனையில் பயன்பெறுங்கள். மேலும் இதனை அனுப்புவதில் சில சிரமங்களும் இருப்பது உண்டு. ஆனாலும் உங்களுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறேன். இதனை நீங்கள் கேட்டுவிட்டு பிறரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கும் விருப்பமானால் பிறரோடு பகிர்ந்து இந்த நற்செய்தி பணி இன்னும் பரவ இறை ஆசீர் உங்களுக்கு கிடைக்க நான் ஜெபிக்கின்றேன். மீண்டுமாய் உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். May God bless you.